இப்ப பாருங்களேன், ரீசெண்டா நிறைய இடத்துல கனமழை கொட்டி தீர்த்துட்டு வருது. இதனால நிறைய சேதங்கள் ஏற்பட்டு வருது. உயிர் பலி எண்ணிக்கையும் நிறைய இடத்துல நடந்துட்டு வருது. இதுல இருந்து நமக்கு என்னங்க புரிய வருது? இயற்கையோட கோர தாண்டவத்துல இருந்து மனுஷனால தப்பிக்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயம் தானே புலப்படுது. இப்போ ரீசெண்டா ராஜஸ்தான்ல கனமழை பெஞ்சிருக்கு. ஒரு படகே இதனால கவிழ்ந்திருக்கு. இந்த வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் வைரலா போயிட்டு இருக்கு. ராஜஸ்தானின் சவாய் மாதோபூர் பகுதியில சுர்வால் அணையில நாட்டு படகு ஒன்றுல 10 பேர் பயணம் பண்ணியிருக்காங்க. அப்போ கனமழையால திடீர்னு வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடி இருக்கு. இதுல படகு வெள்ள நீர்ல கவிழ்ந்துட்டு இருக்கு. இந்த சம்பவத்துல படகுல இருந்த எல்லாருமே தண்ணியில விழுந்துட்டு இருக்காங்க. இது பற்றி உடனே ராஜஸ்தான் பேரிடர் பொறுப்பு படை குழுக்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கு. உடனே அவங்களும் ஸ்பாட்டுக்கு வந்து மீட்பு பணியில ஈடுபட்டிருக்காங்க. இதுல 9 பேர் நீந்திக்கிட்டே போயிட்டு பாதுகாப்பா கரை சேர்ந்துட்டு இருக்காங்க. அந்த மாவட்டத்துல மிகப்பெரிய அணையா சுர்வால் இருக்கு. பல கால்வாய்கள் மற்றும் ஆறுகள்ல இருந்து நீர் வந்து சேரும் அணையாகவும் இருக்கு. கனமழையால நீர்மட்டம் அணைக்கு அதிகரிச்சிருக்கு. இதுல படகு கவிழ்ந்திருக்கு. மீட்பு படையினர் வெள்ளத்தில் சிக்கி தவித்த ஒருத்தரை மீட்டிருக்காங்க. இது பற்றிய வீடியோ தான் இப்போ ரீசெண்டா வைரலா போயிட்டு இருக்கு. கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கால ரயில் தண்டவாளங்கள்ல 2 அடி உயரத்துக்கு நீர் தேங்கி இருக்காம். ரயில் சேவையும் பாதிக்கப்பட்டிருக்கு. கோட்டா மற்றும் பண்டி மாவட்டங்கள் கனமழையால கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸ், காலேஜ் எல்லாம் மூடும்படியா அந்த அரசு அறிக்கை விட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, டோங்கு, சிதோர்கார் மற்றும் பெல்வாரா மாவட்டங்களை கனமழை பெய்யக்கூடும். அதனால கேர்ஃபுல்லா இருங்க அப்படின்ற ஒரு வார்னிங்கையும் கொடுத்துருக்காங்க. இங்க மட்டும் இல்லைங்க, அநேக மாநிலத்துல இப்பேற்பட்ட மழைகள் பெஞ்சிட்டு வருது. சென்னையிலும் இனி வரும் கூடிய நாட்கள்ல மழை பெய்யக்கூடிய நாட்களாக தான் இருக்கும். தொடர்ந்து இப்படியே மழை பெஞ்சிட்டே போச்சுன்னா இங்கேயும் ஏதாவது அசம்பாவிதம் நடந்துருமோன்ட்டு தமிழக அரசு பல முயற்சிகளை பண்ணிட்டு வராங்க. மக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படியான நிறைய வேலைகளை பண்ணிட்டு வராங்க. மழை காலங்கள்லேருந்து நமக்கும் எந்த பிரச்சனையும் வராதுன்ட்டு நம்பலாம்.